Hi hello friends, good morning. Mettur parcel சர்வீஸ்லாம் order பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பேக்கிங் ஒர்க்கில் இருக்கும். பேக் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்டேட்டில் இருந்துக்கோங்க. நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் அப்படின்னா உங்கள் எம்எஸ்எஸ் கரெக்டாக இருக்கா, உங்கள் ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்கா, உங்கள் பாக்ஸ் தானா, உங்கள் பிளான்ஸ் தானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு நாங்கள் பில் அனுப்புறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேக்கிங் ஃபோட்டோ அனுப்பிட்டு அடுத்த நாள் மார்னிங் தான் உங்களுக்கு பில் அனுப்புவோம். ஸோ நார்மல் மெசேஜில் நாங்கள் டிஸ்பேச் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து நார்மல் மெசேஜ் வந்துடும். அதனால் ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் கால் பண்ண மாட்டாங்க, நார்மல் மெசேஜ் மட்டும்தான் வரும். ஸோ டிஸ்பேச் பண்ணும்போது ஒரு மெசேஜ் வரும். ரிசீவ் பண்ணும்போது, ரிசீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது உங்கள் ஏரியாவுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அப்போ ஒரு நார்மல் மெசேஜ் வரும். ஸோ அது பார்த்துட்டு நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கணும், அவங்க கால் பண்ண மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் அப்டேட்டில் இருந்து ட்ராக் பண்ணி நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோன்னா, உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறோன்னா 2 டேஸில் உங்களுக்கு பிளான்ஸ் ரிசீவ் ஆகலை அப்படின்னா ட்ராக் பண்ணி இல்லை எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உங்களோட பிளான்ஸை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஸோ மேட்டூர் பார்சல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸ்க்கு 150லேருந்து 180 வரைக்கும் கொரியர் சார்ஜ் வரும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 160 கொரியர் சார்ஜ் வரும். நீங்கள் தான் பே பண்ணி, நீங்கள் தான் போயிட்டு ஆஃபீஸில் பே பண்ணி அதுக்கப்புறமா பிளான்ஸை ரிசீவ் பண்ணிக்கணும்.